தீராத நோய் உள்ளவங்க, இப்போ நிறைய இந்த இந்த எய்ட்ஸு, கேன்சரு, தீராத எந்த வியாதியாலும் சரி, மருத்துவத்தால் குணமடையாத எந்த வியாதியாக இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்துல வந்து புதன் ஹோரையில புதன் ஹோரையில இல்லைன்னா சனி ஹோரையில சனி ஹோரையில புதன் ஹோரையில பண்ணுங்க. புதன் ஹோரையில வந்து அந்த மரத்துல வந்து ஆணி அடிக்கணும். இந்த மூணு கிளை பிரியும். அந்த அரச மரத்துல வந்து மூணு கிளை பிரியும் இடத்துல வந்து இரும்புல ஆணி அடிச்சு வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அந்த வியாதி வந்து அந்த மரத்துக்கு போயிடும். இல்லை அப்படின்னா அதே அரச மரத்தை வந்து கட்டி பிடிச்சிக்கணும். அடுத்த மாசம் அரச மரத்தை கட்டி பிடிச்சி என்னோட வியாதியெல்லாம் நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு முறை சொல்லிட்டு வந்துடணும். வந்துட்டாலும் உங்களோட வியாதியெல்லாம் அந்த அந்த மரம் எடுத்துக்கும். அரச மரம் என்ன, அந்த அரச மரம் பட்டு போயிடும், அவ்வளவுதான். நீ எந்த மரத்துக்கு போனாலுமே அவங்க வியாதி அதை ஏத்துக்கும், உங்க உயிரை அது வாங்கிடும், அவ்வளவுதான். சிக்கல் சொல்லுங்க. வியாதி சரியாகிற வரைக்கும் பாருங்க, தப்பு இல்லை. அந்த மாதிரி அரச மரத்தை கட்டி பிடிச்சி நீங்க அந்த நீங்க உங்களோட வியாதி அந்த மரத்துக்கு போகணும், நீ எடுத்துக்க, இல்லைன்னா அந்த மரத்தை கட்டி பிடிச்சிட்டு என்னோட வியாதியில நீ எடுத்துக்க அப்படின்னு சொல்லி ஒரு மூணு முறை சொல்லிட்டு வந்துடணும். வந்துட்டோம்னா உங்களோட வியாதியில இருந்து அந்த மரம் வாங்கிக்கும். அந்த அதோட அறிகுறியா வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல அந்த மரம் வந்து பட்டு போய் செத்துரும். உங்களோட வியாதியும் சரியாயிடும்.